இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை பதினெட்டு மே புதன்கிழமை, அஷ்டமி, திருகோணம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்னு முப்பது வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, மாலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் மகிழ்ச்சி, ரிஷபம் விருந்து, மிதுனம் செலவு, கடகம் ஏமாற்றம், சிம்மம் வரவு, கன்னி சிக்கல், துலாம் வெற்றி, விருச்சிகம் தேர்ச்சி, தனுசு நன்மை, மகரம் மனக்கவலை, கும்பம் எதிர்ப்பு, மீனம் ஆதரவு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.